வணக்கம், Astro Tamil Leo channel. நான் உங்கள் லியோ எம் சிவராமன். இன்றைய ராசி பலன் பதினஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ராசி பலன் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நியூ இயர் ராசி பலன்ஸு நிறைய ஜோதிட தகவல்லாம் உங்களுக்காக போட்டிருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். இது உங்களோட சேனல், ப்ளீஸ் ப்ரொமோட் பண்ணுங்கள். இப்போ வந்து ராசி மண்டலத்தில் கிரக நிலவரத்தை பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு குரு பகவான் வந்து மிதுன ராசியில் இருக்கார். கேது பகவான் சிம்ம ராசியில் இருக்கார். சந்திரன் வந்து இப்போது துலாம் ராசிக்கு வந்திருக்காரு. சூரியன், சுக்கிரன், புதன் விருச்சக ராசியிலே கண்டினியூ பண்ணுறாங்க. செவ்வாய் பகவான் வந்து தனுசு ராசியில் இருக்காங்க. ராகு பகவான் வந்து கும்ப ராசிலையும் சனி பகவான் வந்து மீன ராசிலையும் இருக்காங்க. இதுதான் வந்து பிளானட்ரி பொசிஷன், கிரக நிலவரம். இப்போ ஸ்ட்ரைட்டாகவே நம்ம மேஷ ராசிக்கு போயிடலாம். வணக்கம் என் அருமை மேஷ ராசி அன்பர்களே, உங்களுக்கு இன்று சந்திரன் ஏழாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் பொது வாழ்க்கையில் நல்ல மதிப்பு உயரும். கூட்டுத் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபம் காணப்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. குடும்பத்தில் நிலவி வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி இணக்கமான ஒரு சூழ்நிலை உருவாகும். கணவன் மனைவி உறவு இனிமை அளிக்கும். பணவரவு சீராக இருக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இன்று புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம். அது வெற்றிகரமாக அமையும். கலைஞர்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். நீங்கள் எதிர்பார்த்திருந்த ஒரு நல்ல தகவல் இன்று வந்து சேரலாம். பேச்சில் நிதானம் தேவை. உங்கள் ராசிக்கு குரு மூன்றாம் இடத்தில் இருப்பதால் சகோதரர்கள் வழியில் உதவிகள் கிடைக்கும். அதே சமயத்தில் அலைச்சல்கள் சற்று அதிகமாக இருக்கும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால். என் அருமை ரிஷப ராசி அன்பர்களே, சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருப்பதால் இன்று உங்களுக்கு கடன் தொடர்பான கவலைகள் நீங்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்ப்புகளை சமாளித்து முன்னேறுவீர்கள். சக ஊழியர்களிடம் சற்று நிதானமாக பேசுவது நல்லது. ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்துவது அவசியம். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடுகள் தேவை. நிதி நிலைமை சீராக இருந்தாலும் ஆடம்பர செலவுகளை தவிர்த்து விடுவது நல்லது. உங்கள் ராசிக்கு குரு பகவான் ரெண்டாம் இடத்தில் இருப்பதால் பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். குடும்பத்தில் உங்கள் மதிப்பு உயரும். சுப நிகழ்ச்சிகள் பற்றி பேச்சுவார்த்தைகள் சாதகமாக இருக்கும். புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. தொழில் ரீதியாக ரகசியங்களை பாதுகாப்பது அவசியம். கடினமான உழைப்பிற்கும் அதற்கு ஏற்ற பலன் நிச்சயம் கிடைக்கும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை மிதுன ராசி அன்பர்களே, இன்று சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியும் மனநிறைவும் கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமை சேரும். காதல் விஷயங்களில் இனிமை கூடும். புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி காண்பீர்கள். பொழுதுபோக்கு அம்சங்களில் மனம் ஈடுபடும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கும். முதலீடுகளில் லாபம் பார்க்கலாம். உத்தியோகத்தில் உங்கள் திட்டங்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும்.
ராசியிலே குரு சஞ்சரிப்பதால் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த காரியங்கள் இன்று முடிவுக்கு வரும். சமூகத்தில் மதிப்பு உயரும். பூர்வீக சொத்து இருந்தால் சிக்கல்கள் தீர்ந்து நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் தேடி வரும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை கடக ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிப்பது இன்று தாயின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. வீடு, வாகனம் தொடர்பான செலவுகள் அல்லது பழுதுபார்ப்புகள் அல்லது இம்ப்ரூவ்மெண்ட் செய்வதற்கான செலவுகள் வரலாம். குடும்ப சூழலில் நிம்மதி சற்று விட்டு கொடுத்து போவது மிகவும் நல்லது. ஒரு விதமான சோர்வும் அலைச்சலும் காணப்பட்டாலும் நாள் இறுதியில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதால் அலைச்சல்கள், எதிர்பார்த்த செலவுகள் வர வாய்ப்பு உண்டு. தூக்கம் மற்றும் ஓய்வுக்கு முன்னுரிமை தர வேண்டும். உத்தியோகத்தில் கூடுதல் கூடுதல் பணிச்சுமை வர வாய்ப்புகள் உண்டு. உங்கள் பொறுமையை கடைபிடித்தால் வெற்றி நிச்சயம் உண்டாகும். வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு நிதானமான முடிவுகளை எடுப்பதன் மூலம் நல்ல லாபம் கிட்டும். தேவையற்ற உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்கவும். இறை வழிபாட்டில் ஈடுபட்டு மனதை அமைதிப்படுத்தவும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை சிம்ம ராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உங்கள் துணிச்சல் மற்றும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சகோதரர்கள் மற்றும் நண்பர்கள் வழியே ஆதாயம் கிடைக்கும். சமூகம் தொடர்பில் அதிகமான ஆதிக்கம் செலுத்துவீர்கள். தொழில் ரீதியான பயணங்கள் சாதகமாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்புகள் உண்டு. உங்கள் ராசிக்கு குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுக்கு நிதி நிலைமை திருப்தியாக இருக்கும். எதிர்பாராத தனவரவு உண்டு. நீண்ட நாள் கனவுகள் இன்று நிறைவேறும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பாராத சலுகைகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. மேலதிகாரிகள் உங்களின் திறமையை பாராட்டுவார்கள். நீங்கள் எடுக்கும் முடிவுகளில் தெளிவு இருக்கும். கலைஞர்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். அருமை கன்னி ராசி அன்பர்களே, சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உங்களின் பேச்சாற்றல் இன்று நன்றாக இருக்கும். அனைவரும் பாராட்டுவார்கள். குடும்பத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கும். எதிர்பாராத பணவரவு உண்டு. வாக்குறுதிகளில் கொடுப்பதில் சற்று நிதானம் தேவை. முதலீடுகளில் லாபம் காண்பீர்கள். உங்கள் ராசிக்கு குரு பகவான் பத்தாம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம், உயர் பதவிகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். தொழில் ரீதியாக மிக சிறப்பான முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் இனிமையாக பேசும்போது அதிக லாபம் தரும். குடும்பத்துடன் வெளியே சென்று மகிழவும் வாய்ப்பு உண்டு. ஆரோக்கியம் மேம்படும். பழைய கடன்கள் அடையும். வெற்றி உண்டாகும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
அருமை துலா ராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலேயே சந்திர பகவான் சஞ்சரிப்பதால் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி மிகவும் தெளிவு பிறக்கும். உங்கள் தோற்றத்தில் ஒருவித பொலிவு தெரியும். பொது வாழ்வில் உங்கள் செல்வாக்கு உயரும். திருமண பேச்சுவார்த்தைகள் நல்ல நிலைமையில் முடியும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் வந்து சேரலாம். உங்கள் ராசிக்கு குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருப்பதால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் நன்றாக அமையும். தந்தையின் ஆதரவு கிடைக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். நீண்ட தூர பயணங்களால் ஆதாயம் உண்டு. நிதி நிலைமை சீராக இருக்கும். தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை விருட்சக ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் வருவதால் விரய செலவுகளும் தூக்கமின்மையும் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. சரியான நேரத்தில் தூங்குவது மிகவும் அவசியம். தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்ள வேண்டும். உத்தியோகத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்பான, வெளிமாநிலம் தொடர்பான ஆதாயங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உங்கள் ராசியில் குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பதால் பணவரவு அல்லது பொருள் வரவுக்கு வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் திடீர் பணவரவு வரும்போது அதை சரியான முறையில் கையாளுவது மிகவும் அவசியம். கூட்டுத் தொழிலில் நிதானம் அவசியம். ரகசியங்களை காப்பதும் அவசியம். ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. முதலீடுகளில் நிதானம் அவசியம். தியானம் செய்வது மன அமைதிக்கு உதவும். என் அருமை தனுசு ராசி அன்பர், சந்திரன் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் வருவதால் இன்று உங்களுக்கு லாபகரமான நாளாக அமையும். எதிர்பாராத பொருள் வரவும் உண்டு. மூத்த சகோதரர்கள் மற்றும் நண்பர்கள் மூலம் நல்ல உதவிகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்திகள் வந்து சேரும். உங்கள் ராசிக்கு குரு பகவான் ஏழாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் திருமண முயற்சிகள் கைகூடும். கூட்டுத் தொழிலில் இருந்த சிக்கல்கள் நீங்கி நல்ல லாபம் கிடைக்கும். சமூகத்தில் உங்கள் மதிப்பு உயரும். உத்தியோகத்தில் நிலுவையில் இருந்த சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். புதிய முதலீடுகளை பற்றி நீங்கள் யோசிக்கலாம். உங்கள் விருப்பங்கள் மற்றும் கனவுகள் நிறைவேறும் நாள். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை மகர ராசி அன்பர்களே, சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் இன்று உத்தியோகத்தில் உங்கள் மதிப்பு உயரும். நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு அல்லது பொறுப்புகள் தேடி வரலாம். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரம் சீராக நடக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டு பெறுவீர்கள். புதிய வேலை தேடுபவர்களுக்கு இன்று சாதகமான நாள்.
உங்கள் ராசிக்கு குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பதால் கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். எதிரிகளை சமாளிக்கும் ஆற்றல் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கூடுதல் கவனம் தேவை. உங்களுக்கு ஒரு புதிய அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும். புதிய திட்டங்கள் இன்று துவங்கலாம். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை கும்ப ராசி அன்பர்களே, சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கோவில் தரிசனங்கள் செல்ல நேரிடலாம். தந்தையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி இணக்கம் கூடும். நீண்ட தூர பிரயாணங்கள் சாதகமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு குரு ஐந்தாம் இடத்தில் வருவதால் புத்திரர்களால் நல்ல பாக்கியம் உண்டாகும். உங்களுக்கு கல்யாணம், சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்புகள் அதிகம். நிதி நிலைமை சீராக இருக்கும். கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிப்பதால் உத்தியோகத்தில் நல்ல ஆலோசனைகளை ஏற்று நல்ல ஒரு நிலைமைக்கு வருவீர்கள். சமூகத்தில் மரியாதையும் கௌரவமும் உயரும். வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை மீன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் வருவதால் இன்று சந்திராஷ்டமம் வருகிறது. சந்திராஷ்டமத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். தேவையான அளவு மூச்சு பயிற்சி செய்து நீராகாரத்தை எடுத்துக்கொண்டால் சந்திராஷ்டமத்தின் பாதிப்பு கண்டிப்பாக குறையும். உங்கள் வண்டி வாகனங்கள் செல்லும்போது சற்று எச்சரிக்கையாக செல்வது அவசியம். முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து முடிவுகளை எடுக்க வேண்டும். தேவையற்ற அலைச்சல்களை குறைத்து கொள்வது மிகவும் நல்லது. குடும்பத்தில் நிதானம் காப்பது அவசியம். யாரிடமும் தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டாம். கடன் கொடுப்பது பற்றி ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்ய வேண்டும். ஜாமீன் கையெழுத்து போடுவதை இன்று தவிர்ப்பது மிகவும் நல்லது. சனி சஞ்சாரத்தால் கடின உழைப்பு தேவைப்படும். மேலும் குரு நான்காம் இடத்தில் இருப்பதால் தாயின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. சொத்து தொடர்பான விஷயங்களில் அவசர முடிவுகளை எடுக்க வேண்டாம். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். நம்ம சேனலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான புது வருட ராசி பலன்கள்லாம் இருக்குது. வந்து பார்த்து பயனடைங்க. நிறைய ஜோதிட தகவல்கள் போடுறோம். ஷார்ட்ஸ் வழியாகவும் போடுறோம், நீல வீடியோ வழியும் போடுறோம். பார்த்து பயனடைங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். இது உங்களோட சேனல், ப்ளீஸ் ப்ரொமோட் பண்ணுங்கள். Thank you very much.